நான் ஒன்று நினைத்தால் நீர் ஒன்று செய்கிறீர், எல்லாம் நன்மைக்குத்தானே. நான் ஒன்று நினைத்தால் நீர் ஒன்று செய்கிறீர், எல்லாம் நன்மைக்குத்தானே. அப்பா எல்லாம் நன்மைக்குத்தானே, அப்பா எல்லாம் நன்மைக்குத்தானே. நல்லவரே வல்லவரே அடைக்கலமே எங்கள் ஆதரவே. நல்லவரே வல்லவரே அடைக்கலமே எங்கள் ஆதரவே. உங்க உள்ள கையிலே என்னை வரைந்து கொண்டீரே, என்னை காத்து கொள்ளும் வழி நடத்தும் அன்பின் தெய்வமே. உங்க உள்ள கையிலே என்னை வரைந்து கொண்டீரே, என்னை காத்து கொள்ளும்.
அல்லேலூயா.
ஏழாவது வசனத்தை வாசிங்க.
சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள்.
ஆ ஆ ஆ
நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம்.
சிலர் தங்கள் குதிரைகளையும் ரதங்களையும் குறித்து, பொதுவாக தாவீதின் காலத்திலே குதிரைகள் ரதங்கள் யுத்தத்தில் பெரிய பங்கு வகித்தன. அவைகள் இருக்கிறவர்கள் பலத்த ஆர்மி என்று சொல்லி வெற்றிக்கு அவைகள் உதவியாக இருந்தது. ஆகையினால அவர்கள் அவைகளின் மேல், ரதங்களின் மேல், குதிரைகளின் மேல் நம்பிக்கை வைத்து அந்த நம்பிக்கை நிமித்தம் மேன்மை பாராட்டுவார்கள். எங்களிடத்தில் இவ்வளவு குதிரை இருக்கு, எங்களிடத்தில் இவ்வளவு ரதங்கள் இருக்கிறது என்று சொல்லி அதை குறித்து மேன்மை பாராட்டுவார்கள். ஆனால் இந்த இடத்திலே ஸ்தோத்திரம், அவர்கள் மேன்மை பாராட்டின அவர்கள் விழுந்து போனார்கள். நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுவோம் என்று சொல்வதை பார்க்கிறோம். அல்லேலூயா. குதிரைகள் ரதங்கள் அவைகள் யுத்தத்தில் பயனுள்ளவைகளாக இருந்தது. அது ஒருவித யுத்தத்தில் வெற்றிக்கு சாதகமாய் இருந்தாலும் எங்கள் தேவனுடைய நாமம் அவைகளை விட மேலானது என்று சொல்லி மேன்மை பாராட்டுவோம் என்று சொல்லி மூன்று வார்த்தையில் இந்த கர்த்தருடைய நாமத்தின் மகத்துவத்தை தாவீது விவரிக்கிறார். அல்லேலூயா. இந்த முழு வேதாகமத்திலும் ஆண்டவருடைய நாமத்தை குறித்து ஒருவர் ஒரு புஸ்தகத்தில் வாசித்த ஞாபகம் இருக்கிறது. சுமார் முன்னூறுக்கு மேற்பட்ட நாமங்களில் நம்முடைய தேவன் வேதாகமத்தில் அறியப்படுகிறார் என்று ஒருவர் எழுதியிருக்கிறார். அல்லேலூயா.
எத்தனை நாமா? முன்னூறுக்கு மேற்பட்ட நாமங்களில் ஒரு மனுஷனுக்கு ஒரு பேர் இருக்கும் அல்லது ரெண்டு பேர் இருக்கும். ஆனா நம்முடைய தேவன் முன்னூறுக்கு மேற்பட்ட நாமங்களில் அறியப்பட்டு இருக்கிற முன்னூறு ஒவ்வொரு நாமங்களும் அவருடைய தனித்தன்மையை, அவருடைய ஸ்பெஷல் கேரக்டர்ஸை காட்டுகிறது. அல்லேலூயா. இந்த நாமங்களை எல்லாம் நாம் எப்படி அறிவது என்றால், எல்லா நாமங்களும் கர்த்தருடைய வார்த்தையில் தான் என்ன செய்யப்பட்டிருக்கு, வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. சோ இவைகளை கருத்தாக வாசிப்பதின் மூலம் we can ஸ்தோத்திரம் know the name of God, ஆண்டவருடைய நாமத்தை அறிந்து கொள்ள முடியும். ஆகையால் தான் இந்த வேதாகமத்தை கருத்தாக நாம படிக்கும்போது ஆண்டவருடைய நாமத்தை அறிகிற அறிவில் வளர முடியும். அல்லேலூயா. நாம் கர்த்தருடைய நாமத்தை அறியாத பட்ச பட்சத்தில் அல்லது அறியாத நிலையில் இருப்போம் என்றால் ஸ்தோத்திரம், அந்த நாமத்தை நாள் வரக்கூடிய பலனை அடைய முடியாது. அல்லேலூயா. ஒரு பெரிய இயந்திரம் லட்சக்கணக்கான பணம் கொடுத்து வாங்கிவிட்டோம், அது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுன்னு தெரியாவிட்டால் அது ஒரு பொருள், ஸ்தோத்திர, வேல்யூபிள் வேல்யூபிள் பொருள். ஆனால் அதனால் அடையக்கூடிய பயன் நமக்கு என்ன செய்யாது, என்ன செய்யாது, கிடைக்காது. அல்லேலூயா. ஆகினால கர்த்தருடைய நாமத்தை அறியணும். ஸ்தோத்திரம். கர்த்தருடைய நாமத்தினால் உண்டாகக்கூடிய the blessings of the name of God என்ற கருத்தை, ஒரு ஐந்து கருத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அல்லேலூயா. ஆண்டவருடைய நாமம், ஸ்தோத்திரம். ஒருவர் முன்னூறுக்கு மேற்பட்ட இடங்களில் முன்னூறுக்கு மேற்பட்ட டைட்டில்ஸ் அல்லது பெயர்கள் நம்முடைய ஆண்டவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது வேதாகமத்தில் என்று ஒருவர் சொல்லியிருக்கிறார். பிரைஸ் காட். என்றாலும் நாம நமக்கு நம் ஆண்டவருடைய நாமத்தை எத்தனை நாமம் நல்ல நல்லா தெரியும். ஏனென்றால் அறிவினால் தான், அறிய அறியத்தான் நமக்கு விசுவாசம் பெறுகிறது. ஒரு வசனத்தை வாசிங்க. சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று, சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று பதினாலு வாசிங்க. தொண்ணூத்தி ஒன்று பதினாலு பதினஞ்சு வாசிங்க.
என் அவன் என்னிடத்தில் வாஞ்சையாய் இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன்.
ஆ
என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால்
என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால்
அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன்.
அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன்.
அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான்,
அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான்,
நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளிச் செய்வேன்.
நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளிச் செய்வேன்.
ஆபத்தில் நானே அவனோடு இருந்து
ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன்.
அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன்.
தொடர்ந்து வாசிங்க.
நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி
நீடித்த நாட்களாய் அவனை திருப்தியாக்கி
என் இரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன்
என் ரட்சிப்பை அவனுக்கு.
காண்பிப்பேன்.
இந்த வசனத்திலே எட்டு வாக்குத்தத்தங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது மோசே சொன்ன வார்த்தை அல்ல. மோசேயால் இந்த வார்த்தையின்படி யாருக்கும் செய்ய முடியாது. எந்த தீர்க்கதரிசியோ அல்லது எந்த பிரதான ஆசாரியனோ சொன்ன வார்த்தை அல்ல. நான், ஐ என்கிற வார்த்தை நம்முடைய தேவனை இங்கே குறிப்பிடுகிறது. என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் first I will set up him on most high, உயர்ந்த இடத்துல வைப்பேன். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவரால் உங்களை உயர்ந்த இடத்துல வைப்பேன் ரெண்டு மீனிங். ஒன்று ஸ்தோத்திரம், அகிமே உங்களுக்கு ஒரு உயர்ந்த பாதுகாப்பை அவரால் கொடுக்க முடியும். கர்த்தர் காக்கா கர்த்தர் காவாராகில் உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன்.
காவலர் விருத்தி
அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அடுத்தபடியாக சொல்லுகிறார், I will answer to his prayer. அவனுடைய ஜெபத்துக்கு நான் என்ன செய்வேன்?
பதில் கொடு.
மூன்றாவது சொல்லுகிறார், I will be with him in trouble. நெருக்கத்தின், ஏன்னா ஏற்கனவே சொன்னேன், ஆபத்தின் துன்பங்கள் பிசாசு இருக்கக்கூடிய உலகத்தில் இருக்கிறபடியால் துன்பங்கள் நம்ம கேர்லெஸ்னாலோ பிசாசுனா வரலாம். ஆனா ஆபத்திலே I will be with him in trouble, என் சமூகம் அவனோடு கூட இருக்கும். அடுத்தபடியா சொல்லுகிறார், ஆபத்தில் அவனை தப்புவிப்பேன். I will deliver him in trouble. அன்பின் கர்த்தாவே, உம்முடைய சமூகம் அற்புதமானது. அதை வாஞ்சித்து தேடக்கூடிய கிருபையை எல்லாருக்கும் தாரும். உம்முடைய சமூகத்தின் ஆசீர்வாதங்களை எல்லோருக்கும் கொடுத்து உம்முடைய நல்ல வார்த்தைகளால் போதித்து ஆசீர்வதித்து வழி நடத்தும். கேட்ட யாவரோடும் உம்முடைய கிருபை இருப்பதாக. இயேசு நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.